நீங்க பல பலன்னு இருக்காங்க, மக்களை ஏளனம் செய்துட்டு இன்னொரு பக்கம் உங்களுடைய வருமானமும் உங்களுடைய சொத்தும் தான் பல பலன்னு வளர்ந்துருக்கு. 21, 22 கூட 2 கோடி தான் இருக்கு அவருக்கும் மனைவிக்கும் ஆண்டு வருமானம். அதுக்கு அடுத்த வருடமே 12 கோடி ஆகுது 22, 23ல. அப்போ 6 மடங்கு ஒரு ஆண்டு வருமானம் அதிகரிக்குதுன்னா அது எப்படி? நீதிமன்றத்துல 6 வாரத்திற்குள் ஃபைல் பண்ணணும்னு நம்ம ஆர்டரும் வாங்கியிருக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் dmkக்கும் aiadmkக்கும் இருப்பது போல் தெரிகிறது. இப்ப நான் நேற்றைய தினம் பிரதம மந்திரி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. இடி வந்து தன்னிச்சையான ஒரு அமைப்பு அப்படிங்கிற, சுதந்திரமாக செயல்படுது அப்படின்றாரு.
சுதந்திரமா செயல்படுது.
நான் கேட்கிற சுதந்திரமாக செயல்பட்டா அவங்க அதானிக்கு ரெய்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? பிரதமர் மோடி சொல்லுவார், நான் சவுக்கிதார்னு சொன்னார், நான் தான் வாட்ச்மேன் இந்த நாட்டுக்கே, நான் வந்து பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப அந்த வாட்ச்மேன் வாசல்ல நின்னுட்டு ஒருத்தன் திருடன் திருடிட்டு வரான்ல, அவன்கிட்ட இருந்து நீ 50% எனக்கு கொடுன்னு எடுத்துட்டு போற மாதிரி.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு Arappor Jayaraman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாட்டிற்கு எதிராக பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுக்கு எதிராக நீங்க தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வர்றீங்க. கடந்த வாரம் ஒரு பதிவு உங்க எக்ஸ் வலைதள பக்கத்துல நான் பார்த்தேன். குறிப்பா அமைச்சர் durai murugan பையன் வேலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் கதிரானந்துக்கு எதிராக நீங்க ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. அந்த பதிவை எப்படி சார் பாக்குறது?
இல்ல, திரு கதிரானந்த் அவர்கள் வந்து ரொம்ப முக்கியமா இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு மாதிரி பெண்களை ஏளனம் செய்வது போல் பேசிய வீடியோக்களை நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். பல பலன்னு நீங்கள்லாம் 1000 ரூபாய் வந்துருச்சா அப்படின்ற மாதிரி ரொம்ப அது வந்து ஃபேர் அண்ட் லவ்லி அதெல்லாம் போட்டுட்டு பல பலன்னு வந்திருக்கிறீங்க, பான்ஸ் பவுடர்லாம் போட்டுட்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசினதை நம்ம பார்த்தோம்.
ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு பல பலன் வந்திருக்கீங்க.
இது ரொம்ப பெண்களை ஏளனம் செய்யக்கூடிய வகையில இந்த பேச்சு அமைஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த 1000 ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிறது பேசுறது வந்து, ஆனா அதை ஒரு உரிமை தொகைன்னு சொல்றீங்க, ஆனா அதை வந்து ரொம்ப ஏளனம் செய்வது போல உங்களுடைய எம்பிஏ ஒருவர் பேசுகிறார்.
திமுக
ஸோ அதனால அது ஒரு தவறான ஒரு விஷயம். எந்த ஒரு வேட்பாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இப்படி பேசுவது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு. இரண்டாவது, அவருடைய அஃபிடவிட்ல இருக்கக்கூடிய சில விஷயங்களை கேள்விகளாக எழுப்பியிருந்தோம். ஒன்று என்னன்னா, இன்னைக்கு வந்து பெண்கள் பல பலன்னு வந்திருக்கிறாங்கன்ற மாதிரி அவரு சொல்றாரு. ஆனா அவருடைய வருமானம் நீங்க பாத்தீங்கன்னா பல பலன்னு எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத தான் நாம வந்து பார்த்தோம்.
பல பலன் இருக்கு,
கிட்டத்தட்ட 63 லட்சமோ தான் 2019-20 இருந்திருக்கு. ஆனா 4-5 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 2023 கிட்டத்தட்ட அவருடைய வருமானம் 12 மடங்கு அதிகமாயிருக்கு. இன்ஃபேக்ட் 19 மடங்கு அதிகமாயிருக்கு. 12 கோடி ரூபாய் ஒரு ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 12 கோடி ரூபாய் அவரும் அவருடைய மனைவியுடைய வருமானம். அப்ப அந்த அளவிற்கு எப்படி 19 மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னா இதற்கான சீக்ரெட் என்ன அப்படிங்கிறத அவரு மக்கள்கிட்ட சொல்லட்டும் அப்படிங்கிறதும். ரெண்டாவது வந்து கடன். நீங்க அவருடைய சொத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடன் வந்து 43 கோடி ரூபாய் கடனாக வாங்கியிருப்பதாக தெரிவித்திருந்தார். ஸோ இன்னொரு கேள்வி என்ன எழும்புதுன்னா, அவருடைய மனைவிக்கு பிணையில்லா கடன். அப்போ அன்செக்யூர்ட் லோன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு கொலாட்ரல் இல்லாம ஒரு ஈவன் கல்வி கடன் வாங்குறதே அவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய ஒரு இதுல 43 கோடி ரூபாய் பிணையில்லா கடனாக இந்த மாதிரி அன்செக்யூர்ட் லோனாக யாரோ கொடுத்துருக்குறாங்க.
கல்வி லோன் வாங்குறதுக்கே
ஆர்ஜி குமார்னு ஒருத்தர், மலர்கொடின்னு ஒருத்தங்க, அப்புறம் ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், இவங்கெல்லாம் சேர்ந்து மொத்தம் 43 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறீங்க. அப்போ இதோடைய சீக்கிரட்டையும் நீங்க மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா மக்களும் யாரெல்லாம் தொழில் முனைவோரா இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எப்படி பிணையில்லா கடன், ஈவன் அவங்களுக்கு ஒரு 5 லட்சம் 10 லட்சம் தொழில் வந்து பிணையில்லா கடன் கிடைச்சா கூட சிறு தொழில் எவ்வளவோ செஞ்சு மக்கள் வந்து பண்ணலாம்.
சும்மா சிறு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு
அப்ப 43 கோடி ரூபாய் எப்படி உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம கேள்வியாக முன் வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து இன்று எப்படி சாத்தியமாகுதுன்னா அவர்களுடைய வேட்பு மனுக்களை வந்து தாக்கல் செய்வது வந்து நம்ம அதனாலதான் சொல்றோம், மக்களிடம் வந்து நீங்கள் வாக்கு செலுத்துவதற்கு முன்பாக ஒவ்வொரு வேட்பாளரை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். அவங்க என்ன டிக்ளேர் பண்ணிருக்கிறாங்க, எவ்வளவு சொத்து, என்ன கேஸ் இருக்கு அவங்க மேல, இதெல்லாம் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிறது. இப்போ இன்ஃபேக்ட் எல்லாத்தையுமே தொகுத்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வேட்பாளர்களுடைய விவரங்களையும் தொகுத்து இந்த வாரத்திலேயே நாம வந்து அதை ஒரு ஆப் வடிவத்துல, காணொலி வடிவத்துல ஒவ்வொரு குடிமகனும் வாக்கு செலுத்துவதற்கு முன்பாக அவங்க தொகுதியில் இருக்கிற எல்லாருடைய இந்த அடிப்படை விவரங்கள், கல்வி, சொத்து, வருமானம், இந்த மாதிரி வழக்கு, குற்றப்பின்னணி, இது எல்லாத்தையும் தெரிஞ்சு ஓட்டு போடுற வகையில நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம்.
இந்த திரு கதிரானந்துக்கு எப்படி சார் இந்த அளவுக்கு சொத்து, நீங்க சொல்ற மாதிரி 19% எப்படி இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கு அவருக்கு?
இல்ல அதுதான் வந்து நம்ம கேட்கிறோம். இன்ஃபேக்ட் வந்து அவருடைய சொத்து மதிப்பு நீங்க பாத்தீங்கன்னா 2021-22 கூட 2 கோடி தான் இருக்கு அவருக்கும் மனைவிக்கும் ஆண்டு வருமானம். அதுக்கு அடுத்த வருடமே 12 கோடி ஆகுது 22-23. அப்போ 6 மடங்கு ஒரு ஆண்டு வருமானம் அதிகரிக்குதுன்னா அது எப்படி? அப்போ அந்த அளவிற்கு இன்று இந்த மாதிரி வந்து வருமானங்கள்லாம் அதிகமானதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத அவங்க சொல்லணும். ரெண்டாவது, அவர்கள் இவ்வளவு பெரிய சொத்துக்களை சேர்த்து இருக்கிறதும் எப்படி அப்படிங்கிறத சொல்லணும். கிட்டத்தட்ட போன முறை மட்டுமே 34 கோடியோ டிக்ளேர் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இந்த முறையும் அதை விட அதிகமாக சொத்துக்கள் தான் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. ஆனால் கடன் அதிகமாக இருப்பது போல் 43 கோடி ரூபாய் கடன் இருப்பது போல டிக்ளேர் பண்ணி மொத்தமாக இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு வந்து குறைவாக இருப்பது போல காமிச்சிருக்கிறாங்க. இதை இந்த அன்செக்யூர்ட் லோன் வந்து நாங்க காலகாலமாக பார்த்திருக்கக்கூடிய ஒன்று. அன்செக்யூர்ட் லோன் அப்படிங்கிறது வந்து பல நேரங்கள்ல வந்து அது எப்படி பயன்படுத்தப்படுகிறதுன்னு கொஞ்சம் வருஷம் கழிச்சு அதை ரைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, அதை வந்து செலுத்தாமலேயே போய்விடும்.
தள்ளுபடி பண்ணிடுவாங்க,
அந்த மாதிரியான அன்செக்யூர்ட் லோனா இது, இல்ல திரும்ப செலுத்த வேண்டிய அன்செக்யூர்ட் லோனா? யார் அவர்? ஆர்ஜி குமாருங்கிறவர் யாரு? ஒரு தனிநபர் 30 கோடி ரூபாய் பிணையில்லா கடனாக கொடுத்திருக்கிறார் என்றான்னா அப்ப என்ன இதை விளக்க வேண்டாமா?
செக்யூர்ட் இல்லாம கொடுக்குறாருன்னா
ஒரு எம்பிக்கு நிற்கிறார், எம்பியாக இருக்கிறார், எங்கேருந்து இவ்வளவு பணம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? அப்ப அது வந்து இவர் எம்பியாக இருப்பதனால் இது போன்று பணம் கிடைக்கிறதா, இல்ல உண்மையிலேயே அவங்க ஏதாவது பிசினஸ் பண்றாங்களா, அதனால வந்து அதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அப்படியே இருந்தாலும் பிசினஸா இருந்தாலும் யாரு இந்த மாதிரி ஒரு கடனை வந்து கொடுப்பாங்க? ஒரு ஃபேவர் எதிர்பார்க்காம அந்த மாதிரி செய்ய முடியுமா? அப்ப இதெல்லாம் மிக முக்கியமான கேள்விகளாக இதிலிருந்து எழும்புகிறது. மக்கள் வந்து பார்க்க வேண்டும், மக்கள் கேட்கணும். இதை தான் நம்ம சொல்றோம். நீங்க பல பலன்னு இருக்காங்க, மக்களை ஏளனம் செய்துட்டு இன்னொரு பக்கம் உங்களுடைய வருமானமும் உங்களுடைய சொத்தும் தான் பல பலன்னு வளர்ந்துருக்கு. இதோடைய சீக்கிரட்டை நீங்க சொன்னீங்கன்னா மக்கள் எல்லாம் இந்த மாதிரி சொத்துக்கள் சேர்க்க முடியும், மக்கள் எல்லாம் செய்ய முடியும். ஒருவேளை அது வந்து தவறான வழியில் இருந்தா அப்போ சட்ட ரீதியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே அவர் மீது ஏதோ இன்கம் டாக்ஸ் வழக்குகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் நடவடிக்கை என்னங்கிறது எடுக்கப்படும்.
ஒவ்வொரு முறையும் ஆளுங்கட்சி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைப்பீங்க. அது குறிப்பா அந்த அமைச்சர்கள் பண்ணும் ஊழல் பட்டியலை பற்றி நீங்க வெளியிடுவீங்க. கடந்த முறை அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து பல்வேறு ஊழல் பட்டியலை வேலுமணி தங்கமணி மேல விட்டீங்க. என்ன அதை நான் என்ன ஒரு கிடைச்சிருக்கு உங்களுக்கு? ஏதாவது நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதாவது நிவர்த்தி ஆயிருக்கா? ஏதாவது தண்டனை கொடுக்கப்பட்டதா? இது வரைக்கும் சாத்தியம் இல்லாத ஒன்று நடந்துட்டு இருக்கே, அதான் கேட்டேன்.
நாங்கள் பல்வேறு புகார்கள் கடந்த ஆட்சியிலும் கொடுத்திருக்கிறோம், இந்த ஆட்சியிலும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த புகார்கள் எல்லாம் இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறையில கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட புகார்கள் நம்ம இது வரைக்கும் கொடுத்திருக்கோம். நீங்கள் சொல்லக்கூடிய முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவருடைய கூட்டாளிகளுக்கு வந்து எப்படி டெண்டர்கள் வந்து முறைகேடாக போனது அப்படிங்கிறதுக்கான நம்ம வந்து கிட்டத்தட்ட 3 புகார்கள் அது சம்பந்தமாக கொடுத்திருக்கோம். முதல் புகாரை பொறுத்தவரை இன்னைக்கு எஃப்ஐஆர் ஆகி அது வந்து சார்ஜ் ஷீட் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. சார்ஜ் ஷீட் வந்து நீதிமன்றத்தில் 6 வாரத்திற்குள் ஃபைல் பண்ணணும்னு நம்ம ஆர்டரும் வாங்கியிருக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் dmk க்கும் aiadmk க்கும் இருப்பது போல் தெரிகிறது. அது என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கிறது தெரியல. அதனால லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னைக்கு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யாமல் இழுத்தடிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு வருது கண்கூடாக பார்க்க முடிகிறது. மீண்டும் நீதிமன்றம் தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவே. ஸோ அதுதான் அந்த இஷ்யூல. இரண்டாவதாக இருக்கக்கூடிய பஸ் ஷெல்டர் ஸ்கேம்ல எஃப்ஐஆர் போடுவதற்கான அனுமதி அரசிடம் கேட்டு அரசும் கொடுத்து விட்டது. ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஓரலா ஒரு ஆர்டர், நீங்க எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு ஓரலா ஒரு ஆர்டர் கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால எஃப்ஐஆர் டீடைல் என்கொயரி முடிச்சு நாங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஒரு கம்யூனிகேஷன் அமைச்சு அரசும் அதுக்கு அனுமதியும் கொடுத்து விட்டார்களாம். ஆனால் அதை வந்து நீங்க போடாதீங்கன்னு ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி.
இல்ல என்ன காரணம் சார்? இப்ப
மூன்றாவதாக இன்னொரு வழக்கிலும் ஸ்மார்ட் சிட்டி ஊழலிலுமே பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஊழலில் ஈடுபட்டவரே கார்த்திகேயன் IAS இங்க மாநகராட்சி ஆணையராக இருந்தபோது அவருக்கு கீழே தான் அந்த ஊழலே நடந்திருக்கிறது. அதாவது அவருடைய துறையில தான் நடந்திருக்கு. இப்ப அவரே மாஸ் செக்ரட்டரியாக இருக்கும் பொழுது அவரிடமே வந்து பர்மிஷனுக்கு FIR போடுவதற்கு அனுப்புறாங்க. நீங்க கேட்குறீங்க இல்லையா, இதெல்லாம் ஏன் நகர மாட்டேங்குதுன்னு. ரொம்ப முக்கியமாக ஊழல் தடுப்பு சட்டத்துல மத்திய பாஜக அரசு ஒரு மிக மோசமான ஒரு சட்ட திருத்தத்தை 2018 கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு அதிகாரியின் மீதோ இல்ல ஒரு பொது ஊழியரின் மீதோ விசாரணை தொடர வேண்டும் என்றால், அது விசாரணை ஆரம்பிக்க வேண்டும் என்றாலே அதற்கு ப்ரையர் அப்ரூவல், முதல்ல வந்து அந்த துறையுடைய தலைமை அதிகாரியிடம் ஒரு அனுமதி வாங்கிவிட்டு தான் விசாரணையையே துவங்க முடியும். ஒரு FIR பதிவு செய்ய வேண்டும் என்றால் கூட, இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணணும்னா கூட இன்வெஸ்டிகேஷனுக்கு முன்னாடி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது ஊழல் தடுப்பு சட்டம். இதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியது. ஏன்னா இந்த ஊழல் செய்யக்கூடியவர்களே அந்த அதிகாரிகள்கிட்டயே போய் அதோட ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் கிட்டயே போயிட்டு நீங்க பர்மிஷன் கேட்கும்போது, இப்போ இந்த வழக்கா இருக்கட்டும், இன்னொன்று ரேஷன்ல கிறிஸ்டி ஊழல் நாங்கள் வந்து தொடர்ந்து எழுப்பி கொண்டு வந்தோம்.
அதிகாரியே
அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீதிமன்றம் போய் நீதிமன்றம் 6 மாதத்திற்குள் விசாரணையை முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுலயுமே அந்த ஊழலில் ஈடுபட்ட கோபால IAS இப்போ ஃபுட் செக்ரட்டரியாக இருக்கிறார். இப்போ அவரிடமே நீங்க பர்மிஷன் வாங்கணும் FIR போடுவதற்கு. அப்போ இந்த மாதிரியான கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய யார் அந்த ஊழல் ஈடுபட்டார்களோ அவர்களே கிட்டே போயிட்டு பர்மிஷன் வாங்கணும் போது அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக ஒரு பக்கம் வேலை நடந்தது. மற்றொரு புறம் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பது போல் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் நாங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வரோம், நடக்க மாட்டோம். இது ஒரு பக்கம் லீகல் ஆஸ்பெக்ட். இன்னொரு பக்கம் இது போன்ற ஊழல் குற்றச்சாட்டுகளை எழுப்புவதன் மூலமாக நாங்கள் ஒரு கேம்பெயினாகவும், உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி அந்த ஊழல் முன்னாள் அமைச்சர் வேலுமணி கூட்டாளிகளோடு சம்பந்தப்பட்ட ஊழல் எல்லாம் ஒரு முக்கியமான அந்த ஸ்மார்ட் சிட்டி ஊழல்ல நடந்தது என்னன்னா, சாலைகளை தோண்டாமலேயே அவர்கள் எப்படி சாலைகள் போட்டார்கள், அதனால சாலையுடைய உயரம் எப்படி அதிகரிச்சது, சாலையோட உயரம் அதிகரிப்பதனால் வீட்டுக்குள்ள மழை வந்தால் எப்படி வீட்டுக்குள்ள வெள்ளம் முடியும், இதுதான் அந்த இதோடைய ஒரு முக்கியமான ஒரு பார்வை. இது வெளிக்கொண்டு வந்து அதற்கு பிறகு சிட்டிசன்ஸ் மத்தியில கேம்பெயின் பண்ணி தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2019 இருந்து தான் சாலைகள் தோண்டி போடப்படக்கூடிய நிலை வந்து சென்னையில் நடக்க ஆரம்பிச்சது. அப்புறம் 2021 அதை பாலிசியாகவே சீஃப் செக்ரட்டரி ஒரு ஆர்டர் போட்டு தமிழகம் முழுக்கவே அனைத்து துறைகளும் இதை செய்ய வேண்டும் என்று கொண்டு வந்தார். இ டெண்டர்களில் நடந்த நிறைய மோசடிகள். இப்போ இந்த மோசடிகளை இ டெண்டர்கள் என்ற பெயர்ல அவங்க முழு இ டெண்டராக இல்லாமல் நீங்க வந்து நேரில் சந்திக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய டிபார்ட்மெண்ட் இ டெண்டரே போடாம இருந்தாங்க. இப்போ இது 25 லட்சத்திற்கு மேல இருக்கக்கூடிய அனைத்து டெண்டர்களும் இ டெண்டர்களாக மட்டும்தான் போடப்பட வேண்டும் என்று ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஸோ இது போன்று பாலிசி அளவுல மாற்றங்கள். இப்போ நீங்க ரேஷன் பார்த்தீங்கன்னா 2000 கோடி ரூபாய்க்கான ஊழல் நாங்கள் வந்து பதிவிட்டோம்.
அன்று. ஆனால் 2021 என்னைக்கு நாங்க வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றோமோ உடனடியாக அந்த நேரத்தில் டெண்டர் ரத்து செய்யப்படுகிறது. டெண்டர் ரத்து செய்ய பழைய டெண்டர் கண்டிஷன் முன்னாடி இருந்தது போல் மாற்றப்பட்டவுடன் 10-15 பேர் போட்டி போட்டு 140 ரூபாய் ஒரு கிலோ பருப்பு வாங்கி கொண்டிருந்த அரசு 20 நாள்ல அது 87 ரூபாயாக குறைந்தது உங்களுக்கு.
குறைஞ்சிருக்கு.
அப்போ இதனால கிட்டத்தட்ட ஒரு கிலோக்கு மட்டுமே 60 ரூபாய் லாபம்.
விஷயம் வெளில தெரிஞ்சிருச்சுன்னா எப்படி சார்?
நாங்க கடந்த அந்த 2.5 ஆண்டு 3 ஆண்டுகள் மானிட்டர் பண்ணிட்டே வரோம். 10-15 பேர் போட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, சந்தை மதிப்புக்கு வாங்குறாங்களாங்கிறத போட்டி போட்டுக்கிட்டே. இந்த வாரம் நம்ம பேசி கொண்டு இருக்கக்கூடிய இந்த வாரத்துல அவங்க 3 மாசம் டெண்டர் விட்டாங்க. நான் ரைஸ் பண்ணியிருந்தேன், ஏன் 3 மாசம் விடுறீங்க, ஒரு மாதம் தானே விடணும், இவ்வளவு நாளா நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம், நீங்க ஏன் திரும்ப பழைய மாதிரி போறீங்கன்னு சொன்னோம். இன்ஃபேக்ட் இந்த டெண்டர்ல 4-5 பேர் குறைந்து விட்டார்கள், போட்டி குறைந்து சந்தை மதிப்போட 10 ரூபாய் 15 ரூபாய் அதிகமாக கொட்டேஷன் வந்தது. உடனே இப்ப கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க அந்த டெண்டரை. ஸோ இதன் மூலமாக மட்டுமே ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அரசுக்கு சேமிப்பு ஏற்பட்டுள்ளது. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் சைடு ஒரு பக்கம். இந்த ஊழலை வந்து நம்ம தொடர்ந்து கண்காணிப்பதன் மூலமாக இதில் செய்யக்கூடிய புகார்கள் மூலமாக லீகலா இன்னைக்கு வந்து அது லஞ்ச ஒழிப்புத்துறையும் அரசும் அதுக்கு ஒரு தன்னிச்சை தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல அந்த அழுத்தங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை மேல இருக்கு. ஈவன் இப்ப திமுக அரசுலயும் கூட நம்ம அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்கேம் அதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு இன்னும் நகரலை. ஆனால் அது அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்கும் நமக்கும் இருக்கு. ஒரு இதெல்லாம் வந்து பல ஆண்டுகள் நடக்கக்கூடிய வழக்குகளாகத்தான் இருக்க போகுது. அது தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு
எப்படி சார் ஒரு ஆளுங்கட்சி தப்பு பண்ணும் போது எதிர்கட்சியா இருந்தவங்க அந்த ஆளுங்கட்சியில தப்பு பண்ண உடந்தையா இருந்த அதிகாரிகளை வந்து அடுத்து வர்ற அந்த எதிர்கட்சியா இருக்க அடுத்து வர ஆளுங்கட்சியா வரும்போது அது எப்படி உயர் பதவி கொடுக்குறாங்க? அந்த காம்ப்ரமைஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அப்படின்னா அதே அதிகாரிகளை பயன்படுத்தி நாமும் ஊழல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் எண்ணமாக இருப்பதாக கண்கூடாக தெரியுது. இன்ஃபேக்ட் நாங்க என்ன கேட்டோம்னா, நீங்க அட்லீஸ்ட் வேற துறையிலேயாவது வைங்க, அதே துறையில வச்சீங்கன்னா அவங்க அனுமதிக்கு கூட, இப்போ உதாரணத்திற்கு நீங்க நான் சொன்ன மாதிரி ஸ்மார்ட் சிட்டி 2021 முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே யார் தவறு செய்திருந்தாலும் நாங்க விட மாட்டோம், நாங்க வந்து ஒரு கமிஷன் போட போறோம், தாவிடார் குழுவெல்லாம் கூட அமைச்சாங்க, உங்களுக்கு தெரியும்.
என்ன சொல்ல போனா மொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பர்மிஷன் வாங்குற மாதிரி உயர் பதவி.
அந்த குழுவுடைய அறிக்கை என்னாச்சு? அவ்வளவுதான், அது வெளியே வரல, அது மேல எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. ஏனென்றால் இந்த குழுவுடைய அறிக்கை எங்க இருக்குன்னா மாஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கு. மாஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய செக்ரட்டரி கார்த்திகேயன் IAS அவர் இருந்தபோது தான் ஸ்மார்ட் சிட்டி ஊழலே நடந்தது. அப்போ அவருக்கு கார்பரேஷன் கமிஷனராக இருந்தபோது, அப்போ அதே துறையிலேயே நீங்க போட்டீங்கன்னா அவங்க எப்படி அந்த ஊழலை வந்து விசாரிக்க கூட, இன்னைக்கு விசாரிக்க கூட அனுமதிக்க விடுவதில்லை அப்படிங்கிறது தான். அதே தான் ரேஷன்லையும் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இது ஒன்று. இரண்டாவது வந்து IAS அதிகாரிகள் சக IAS அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்து வராங்க அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். இது கண்கூடாக நம்ம பார்க்கிறோம் பல விஷயங்கள். இப்போ இந்த பஸ் ஷெல்டர் ஊழல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், அதுல ஏன் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க ஓரலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ஒரு ஐஏஎஸ் அதிகாரியுடைய பெயர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாங்கள் கொடுத்துருக்கிறோம் கம்ப்ளைண்ட். அப்பொழுது வந்து ஐஏஎஸ் அதிகாரி பெயரும் எஃப்ஐஆர்ல, டிராஃப்ட் எஃப்ஐஆர்ல இன்க்ளூட் செய்யப்பட்டிருக்கிறது. அப்ரூவலும் கொடுக்கப்பட்டு விட்டது. ஏன்னா அப்ரூவல் கொடுத்தது முந்தைய சீஃப் செக்ரட்டரியாக இருந்த இறையன்பு காலத்துல. இறையன்பு காலத்துல அப்ரூவல் கொடுக்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு சிவதாஸ் மீனா அவர்கள் வந்த பிறகு தற்பொழுது ஓரல் ஆர்டர்ஸ் மூலமாக அரசாங்கத்திலிருந்து நிறுத்தி வைத்துள்ளார்கள். லஞ்ச ஒழிப்புத்துறையை இன்னி வரைக்கும் ஃபைல் பண்ண விடாம.
அரெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு.
இப்போ இதெல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றா நீதிமன்றம் போய் தான் அடுத்தது எஃப்ஐஆருக்கு நகர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை.
இல்ல, தொட்ட தொண்ணூறுக்கு நீதிமன்றம் போனா அப்புறம் அரசாங்கம் என்ன பண்ணுது? இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை, ஐடி எல்லாம் என்ன பண்ணுது?
அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இன்னைக்கு வந்து இது எல்லாமே ஒரு அரசியல் கருவியாக தான் பயன்படுத்தப்படும். நீங்க லஞ்ச ஒழிப்புத்துறையாக எடுத்துக்கோங்க, இப்ப நம்ம மத்தியில பாக்குறோம் இடி, ஐடி, சிபிஐ இவை எல்லாம் வெறும் அரசியல் காரணங்களுக்கான ஒன்றாக மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது தவிர ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பது போல தெரியும்.
பயன்படுத்தப்படுது.
இதை பயன்படுத்தி வேணா எதிர்கட்சி எப்படி பழி வாங்கலாம்.
இல்ல, ஊழல் அதிகமாயிட்டு தானே சார் இருக்கு.
ஆமா, ஊழல் அதிகமாகி கொண்டிருப்பது அப்படிங்கிறத விட, அதாவது இந்த ஊழல் அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, என்ன மாதிரியான சிஸ்டம் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் ஊழலை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப முக்கியமாக ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் நம்ம வந்து நம்மளுடைய அந்த ஊழலை ஒழிக்கக்கூடிய, அந்த ஊழலை கேள்வி கேட்கக்கூடிய அமைப்புகள் வந்து தன்னிச்சையாக இயங்கக்கூடியதாக இருக்கணும். இன்னைக்கு அதோடைய தன்னிச்சை தன்மை குறைந்து கொண்டே போகிறது. ஏன் ஊழல் அதிகமாவதாக நமக்கு தெரியுது அப்படின்னா, ஊழல் அதிகமாயிட்டு இருக்குங்க சொல்ற மாதிரி. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், இப்போ வந்து ஒரு ஊழலுக்கான டெபினிஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மோனோபொலியை உருவாக்கும், அரசுக்கு வந்து டிஸ்கிரிஷன், அவர்கள் முடிவு செய்யக்கூடிய, இப்போ ஒரு அதிகாரிக்கு முடிவு, நீங்க முடிவு பண்ணுங்க எந்த நிறுவனத்தை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்துல ஊழல் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். இதே அந்த இடத்துல ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு இ-டெண்டர் சிஸ்டம் தான் இருக்கு, 10 பேர் போட்டி போடக்கூடிய நிலை தான் இருக்கு. அந்த 10 பேர்ல யார் குறைவாக வருவாங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா கம்ப்யூட்டர்ல உங்களுக்கு எல்லாமே வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஹியூமன் இன்டர்வென்ஷன் குறைவாக அந்த இடத்துல ஊழல் நடப்பதற்கான வாய்ப்புகள் குறையும். இது நம்ம துறை ரீதியாகவே எந்தெந்த துறைகள்ல இந்த மாற்றங்கள் செய்திருக்கிறதோ அந்த துறைகள்ல குறைந்திருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு மோனோபொலி உருவாக்கக்கூடிய ஒரு சிஸ்டமும், ஒரு டிஸ்கிரிஷன் சொல்லுவோம், அவர்களே முடிவு செய்யக்கூடிய, அதிகாரிகள் முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருப்பாங்க. அதிகாரிகள் சொல்லும்போது அது வெறும் அதிகாரி கிடையாது, அரசியல்வாதியுடைய பெரும்பாலும் தலையீடுகள்ல தான் அவர்கள் செயல்படுகிறார்கள்.
தலையீடு இல்லாம அது அதிகாரி செயல்பட முடியாது.
அப்போ இது இரண்டும் அதிகமாக இருக்கும் பொழுது ஊழல் அதிகமாகிறது. இரண்டாவது, மூன்றாவதாக அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்புடைமை குறைவாக இருக்கும் பொழுது அதை யார் என்ஷூர் பண்ணணும்னா இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ், லஞ்ச ஒழிப்புத்துறை, இடி, ஐடி, இவர்கள் எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசியல் கருவியாக மட்டும் வந்து எப்படி மத்தியில வந்து எதிர்கட்சிகள் மீது மட்டும் ஒரு தாக்குதல், இப்ப அதானி மீதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவுல ஹிண்டன்பர்க் ரிசர்ச்ல ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சாங்க. ஈவன் நிலக்கரி இறக்குமதியில மட்டுமே நிறைய ஊழல்கள் வந்து அதானி செய்திருக்கு. ஏன் இன்னி வரைக்கும் இடி வந்து அதானியை போய் பார்க்கல? இப்ப நான் நேற்றைய தினம் பிரதம மந்திரி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு.
இடி வந்து தன்னிச்சையான ஒரு அமைப்பு அப்படிங்கிற, சுதந்திரமாக செயல்படுது அப்படின்றாரு.
சுதந்திரமா செயல்படுது.
நான் கேட்கிற சுதந்திரமாக செயல்பட்டா அவங்க அதானிக்கு ரெய்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? அப்ப அதானிக்கு வந்து அவரு போலன்னா வெறும் எதிர்கட்சி மீது மட்டும் போகிறாரு அப்படின்னா ரொம்ப தெள்ள தெளிவாக இன்னைக்கு இடி, அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இடி கைது செய்தவர்கள் மூலமாக எப்படி எலக்ட்ரல் பாண்ட் வழியா பாஜக சொத்து சேர்த்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தேர்தல் பத்திரத்துல வெளிவந்திருக்கு. அப்ப இடி, ஐடி போன்ற இன்ஸ்டிடியூஷன்ஸை நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப இந்த லிக்கர் ஸ்கேம் பயங்கரமா போயிட்டு இருக்காங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா நவம்பர் 11, 2022 அன்று அந்த சரத்சந்திர ரெட்டி அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுகிறார். நவம்பர் 15, 2022 அன்று பாஜகவிற்கு 5 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் வழியாக போகிறது.
பாண்டு
திரும்ப மே 2023 இடியோடைய advocate additional solicitor general SV ராஜுங்கிறவர் வாதாடுறாரு. சரத்சந்திர ரெட்டி பெயிலுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறார். அவர் தான் அந்த அரபிந்தோ ஃபார்மாவுடைய டைரக்டராக இருப்பவர். அவர் தான் இந்த சவுத் குரூப்னு சொல்லக்கூடிய இவங்க ஒரு அலெஜ் பண்ணியிருக்கிறதுல முக்கியமான ஆளாக இருப்பவர், இதுல பெனிஃபிட் ஆனவராக இருப்பவர். அவர் எனக்கு லோவர் பேக் பெயின், எனக்கு பெயில் வேணும்னு கேட்கிறாரு. இடில இருந்து சொல்றாங்க, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, நீங்களா பார்த்து அவருடைய பேக் பெயின் வந்து ஜென்யூன் தான், நாங்க செக் பண்ணிட்டோம், நீங்களா பார்த்து அது இதுல என்ன தகுந்த இதுவோ விடுதலை அது அப்படிங்கிறத மறைமுகமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டுறாங்க.
விடுதலை பண்ணுங்கன்னு அர்த்தம் மறைமுகமா சொல்ல போனா.
அதற்கு அடுத்த மாதமே அவர் அப்ரூவரா மாறுறாரு. இன்னொரு 2-3 மாத காலத்துல நவம்பர் 2023 54.5 கோடி ரூபாய் அந்த அரவிந்தோ ஃபார்மாவும் அதோடைய இன்னொரு ஃபர்மும் சேர்ந்து பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் வழியாக பணம் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ எப்படி வந்து தேர்தல் பத்திரம் பயன்படுத்தி இடி, ஐடி போன்ற இன்ஸ்டிடியூஷன்ஸை பயன்படுத்தி இருக்கிறாங்க, பயன்படுத்தி பாஜகவுக்கு சொத்து சேர்க்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. ரங்டா சென்சிட்டிவ் ஒரு நிறுவனம் டிசம்பர் 2023 அவர்கள் ரெய்டு செய்யப்படுறாங்க. ஜனவரி 2024 அடுத்த மாதமே பாஜக அவங்க 50 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்துல டொனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொன்றும் பார்க்கும் பொழுது
இல்ல இது எப்படி சார் ஒவ்வொன்றும் கட்ட பஞ்சாயத்து பண்ணி வழிப்பறி மாதிரி நடந்திருக்கு அப்படி
இது அப்படித்தான் நடந்திருப்பதாக தெரிகிறது.
மிரட்டி.
இது வந்து எப்படி என்ன, அந்த ஒரு வீட்டுல போய் ஒருத்தன் திருடிட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிரதமர் மோடி சொல்லுவார், நான் சௌக்கிதார்னு சொன்னார், நான் தான் வாட்ச்மேன் இந்த நாட்டுக்கே, நான் வந்து பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த வாட்ச்மேன் வாசல்ல நின்னுட்டு ஒருத்தன் திருடன் திருடிட்டு வரான்ல, அவன்கிட்ட இருந்து நீ 50% எனக்கு கொடுன்னு எடுத்துட்டு போற மாதிரி, புரியுது?
இந்த ரஜினி படம் டைலாக் மாதிரி தான், கல்யாணம் இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், எல்லாம் கூட தான் நான் தான் பணமா இருக்காங்க கதையா.
அந்த மாதிரி தான் இந்த தேர்தல் பத்திர திட்டம் என்பது அவங்க டிசைன் பண்ணதே இது வந்து லஞ்சத்தை சட்டப்பூர்வமாக்கக்கூடிய வகையில, கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்கக்கூடிய வகையில. சில ரொம்ப அப்பட்டமாக இருக்கிறது. இப்போ மே 7, மே 10 2019 ஆண்டுல மே 7, மே 10 டாரன் பவர்ன்ற ஒரு நிறுவனம் 14 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்துல பாஜக கொடுக்குறாங்க. மகாராஷ்டிரா அரசாங்கம் மே 27, 2019 அன்று கிட்டத்தட்ட 285 கோடி ரூபாய் சொத்து வரியை டாரண்ட் பவருக்கு நாங்க ரத்து செய்யறோம், நாங்க வந்து இனிமேல் வசூலிக்க போறது கிடையாது, இதை வசூலிப்பது பொது நலனில் இல்லை அப்படின்னு சொல்லி அதை வெய்வ் பண்ணியிருக்கிறாங்க. நாங்க வசூலிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் எப்படி பார்த்தாலே உங்களுக்கு அப்பட்டமாக இந்த குவிட் ப்ரோக்குன்னு சொல்லுவாங்க. ஊழல்ல ரொம்ப முக்கியமாக இவர்களுக்கும் இப்போ யார் ஒரு அந்த பெனிஃபிட்டை கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு எப்படி ஆதாயம் வந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான அந்த மணி ட்ரெயில்னு சொல்லுவாங்க. இப்ப இதுல பாஜகவுக்கு வந்திருக்கக்கூடிய மணி ட்ரெயில்ங்கிறது தெளிவாக பல இடங்கள்ல இருக்கு. அவ இதெல்லாம் விசாரிக்கப்படணும். ஆனா யாரு விசாரிப்பாங்க? இன்னைக்கு விசாரணைக்கு செய்ய வேண்டிய அமைப்புகளே தான் இதுல அக்யூஸ்டாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
தப்பு பண்றதே அவங்க தான்.
ஏன்னா இடி ஐடியோடைய ரோலே இதுல ரொம்ப கொஸ்டினபிளாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். அப்போ அதனால்தான் இது வந்து ஊழல் அப்படின்னு பார்க்கும்பொழுது மக்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது அனைத்தும் யாரை பாதிக்க போகுதுன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல், இவன் அதிக ஊழல் பண்ணிட்டாரா, அவர் அதிக ஊழல் செய்தாராங்கிறதுலதான் இவங்களுடைய டயலாக் எல்லாம் போயிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமாக இதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் கடைசியில மக்கள் தான். யார் ஊழல் செய்தாலும் கடைசியில மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். அதனால ஊழல் அப்படிங்கிறதுல இவன் பெரிய திருடனா அவன் பெரிய திருடனாங்கிறதை தாண்டி மக்கள் என்ன சொல்றாங்க, நீ திருடவே கூடாது, அதற்கு தான் நீங்க பப்ளிக் லைஃப்ல வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு அரசியல் கட்சியுடைய தொண்டர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்கன்னா, நாங்க மட்டும் தான் திருடணுமா, அவன் எவ்வளவு அதிகமாக திருடுனாங்க தெரியுமா அப்படின்னு தான் அவங்களுக்குள்ள சண்டையே வந்து போட்டுக்கிறாங்க. இது வந்து ரொம்ப அன்ஹெல்த்தியான ஒரு சமூகத்தை நோக்கி, ஒரு சீரழிவுக்கான சமூகத்தை நோக்கி தான் நம்ம நகர்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத காண்பிக்கிறது. மாறாக நீங்க என்ன சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தீங்க, நீங்க என்ன சொல்லி எம்பி ஆனீங்க, நீங்க என்ன சொல்லி எம்எல்ஏ ஆனீங்க, நான் நேர்மையாக இருப்பேன், நான் வெளிப்படைத்தன்மையுடன் இருப்பேன், இப்படிலாம் சொல்லி தானே நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தீங்க. அது திமுகவாக இருக்கட்டும், அங்க பாஜகவாக இருக்கட்டும், இல்ல முன்பு ஆட்சி செய்த அதிமுக யாரா இருக்கட்டும். அப்போ இப்படி சொல்லி வரும் பொழுது நீங்கள் ஏன் இந்த தவறை செய்தீர்கள், இந்த தவறுக்கு கேள்வி கேட்டா உடனே நீங்க வந்து அந்த கட்சியில அவங்க செய்யலையா அப்படிங்கிறது பதில் கிடையாது. இதை ஏன் செஞ்சீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்போ இதற்கு வந்து அவர்களுக்கு தண்டனைக்கு உள்ளாக்குவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நிச்சயம் சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி.
அன்பார்ந்த முதல் தலைமுறை வாக்காளருக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்குமான எதிர்காலத்தை சரியான திசையில் முறையாக அமைத்து கொடுப்பதற்கான போராட்டம்தான் இந்த தேர்தல். போதை புழக்கமற்ற, பிரிவினையற்ற, கல்வியில் சிறந்த, பலம் மிகுந்த உங்களுடைய எதிர்காலம்தான் எங்களுடைய இலக்கு. இந்த இலக்கை அடைய உங்களுக்கு உறுதுணையாக நிற்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உங்களுடைய முதல் வாக்கு. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.